சர்வவசியம் அனைத்தும் வசமாக ஒன்பதாவது பாடல் அபிராமி அந்தாதி. சிவனோட கண்லையும் கருத்துலையும் எண்ணத்தில் இருக்கிறவங்க அன்னை. பொன்மலையாக இருந்து அருவி மாதிரி கருணையை பொழியறா அன்னை. இதழ்களில் புன்னகையும் மூரலும், கைகளில் பூ இதழ்களையும், அதாவது இனிமையான கருப்பு வில்லையும் ஐந்து மலர்களை உடைய கணையையும் வைத்திருக்காங்க. ஒரு தாய் எல்லா குழந்தைக்கும் உணவு கொடுத்தாலும் பசியை போக்கினாலும் பசியில் அழற குழந்தைக்கு தான் முதல்ல உரிமை முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்படி நாம் அவ அருளை தேடி போனால், அந்த பசியால் அழற குழந்தை மாதிரி அவகிட்ட நம்ம போனால் அமுத சுரபியாக அன்னை அருளையும் பொருளையும் வசிய சக்தியையும் வாரி நமக்கு கொடுப்பாங்க. கொடை வள்ளலான அன்னையை நோக்கி நாம் போவோம்.
அன்னையே நம் வசம் ஆகிட்டா இந்த முழு உலகமுமே நம் வசம் ஆகும்.
பாடல். கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ணக் கனக வெற்பிற் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தனு மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே.